அறியாமை. அறியாமை என்பதின் அடையாளம் இருள்தான். எங்கே வெளிச்சம் இல்லையோ அங்கே தான் இருள் இருக்கும். இருள் என்று தனியாகவே இல்லை. அந்த இருள்தான் பலரது மனதில் இருக்கிறது. அறியாமை, அறியாமை என்ற இருள் வெளிச்சத்திற்கு வந்துவிட்டால் அந்த இருள் விலகி போய்விடும். அப்படியென்றால் நம் மனதிலே இருக்கக்கூடிய இருளை நீக்க வேண்டும் என்றால், அறியாமையை நீக்க வேண்டும் என்றால் அறிவுடைமை வேண்டும், பகுத்தறிவு வேண்டும், எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளக்கூடிய அந்த தன்மை வேண்டும், ஆராயக்கூடிய அறிந்து கொள்ளக்கூடிய தன்மை வேண்டும். அப்படி ஒரு தன்மை நமக்கு கிடைத்தால் நிச்சயமாக நாம் அந்த இருளிலிருந்து விலகி வெளிச்சத்திற்கு வந்து விடுவோம். பல விடயங்கள் நம்மை சாதி, மதம், கடவுள் என்றெல்லாம் நாம் எல்லாம் அறியாமையில் இருக்கிறோம். அந்த அறியாமையிலிருந்து நாம் விலகிவிட்டால் நமக்கு ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். அந்த புரிதலினால் நமக்கு தெளிவு கிடைக்கும். நான் தெளிந்து விட்டேன், நீங்களும் தெளிந்து விடுங்கள்.